அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ஈரான் இஸ்ரேல் மீதான நேரடி தாக்குதலை செய்திருக்கின்றார்கள். அதனுடைய இரண்டாவது பதிவாக குறிப்பாக அந்த தாக்குதலில் ஆரம்பித்த உடனேயே பல விடயங்களை நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். தற்போது முழுமையாக அந்த தாக்குதலில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது, எவ்வாறான சேதங்கள் இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது, ஈரான் இஸ்ரேல் இந்த தாக்குதலின் பின்னர் என்ன விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்பது குறித்த மிக முக்கியமான தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஏற்கனவே ஈரான் இஸ்மாயில் கனியே ஹமாஸினுடைய தலைவர் டெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஒரு மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறியிருந்தாலும் கூட அந்த பதிலடி கொடுக்கப்படவில்லை. அதற்கு காசாவில் போர் நிறுத்தம் செய்வது என்ற வாக்குறுதியை அமெரிக்காவும் மேற்குலகும் ஈரானுக்கு வழங்கியிருந்தார்கள். அந்த வாக்குறுதியை நம்பி ஈரான் அந்த தாக்குதலை நடத்தவில்லை என்பதை பெசாஷ்கியன் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். இதன் பின்னர் அந்த வாக்குறுதி மட்டுமல்ல, லெபனானுக்குள் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை படுகொலை செய்த பின்னர் இது நிச்சயமாக ஈரானின் பதிலடி தாக்குதல் இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருந்தது. இருந்த போதிலும் ஈரானின் தாமதம் ஈரானுக்குள்ளேயே போராட்டங்களை மக்கள் செய்யும் அளவுக்கு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் லெபனான் மீது இஸ்ரேல் தாங்களாகவே ஒரு தரைவழி தாக்குதலை ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக காசாவை மிகப்பெரிய அளவுக்கு மனிதர்கள் வாழ முடியாத பகுதியாக மாற்றிய பின்னர் லெபனானுக்குள்ளும் அவர்கள் நுழைய முயன்ற பொழுதுதான் ஈரான் இதில் தலையீடு செய்யாவிட்டால் நிச்சயமாக இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஈரானின் ஆதரவாளர்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் ஏமாற்றம் அடைவார்கள் என்று கூறப்பட்ட சூழ்நிலையில் ஈரான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஈரானிய புரட்சிகர காவலர் படை இந்த தாக்குதலுக்கு ட்ரூ பிராமிஸ், உண்மையான வாக்குறுதி இரண்டு என பெயரிடப்பட்டிருப்பதாக தற்போது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சிரியாவில் ஈரானிய தூதுவர் மற்றும் பல்வேறுபட்ட முக்கியஸ்தர்கள் கொல்லப்பட்ட பின்னர் ட்ரூ பிராமிஸ் ஒன் என்ற தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் அந்த தாக்குதலில் பெயரளவுக்கான ஏவுகணைகள், ட்ரோன்கள் கையாளப்பட்டு ஒரு சாம்பிள், ஒரு ட்ரெய்லர் போல அந்த தாக்குதல் நடத்தப்பட்டாலும் இஸ்ரேலுக்குள் பாரிய அளவு சேதங்களையோ அல்லது இஸ்ரேலுக்குள் அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலோ அந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை. அங்கு ஏவப்பட்ட ஏவுகணைகள் பல இடைமறிக்கப்பட்டன. ஒரு சில ஏவுகணைகள் வீழ்ந்து சேதங்களை ஏற்படுத்தியிருந்தன. ஆனால் இம்முறை ஈரான் நடத்திய தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதை அங்கு வெளியாக இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் திட்ட தெளிவாக காட்டுகின்றன. இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்கத்திய ஊடகங்களும் ஈரானிய தாக்குதலில் பாரிய அளவு சேதங்கள் இல்லை, பெருமளவான ஏவுகணைகளை இடைமறித்து விட்டோம் என பொய் பிரச்சாரம் செய்து உண்மைகளை மூடி மறைத்தாலும் அங்கு வீடியோ பதிவுகள் திட்ட தெளிவாக வெளியாக இருக்கின்றன. அனைத்து பதிவுகளையும் நாங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் தர இருக்கின்றோம். தொடர்ச்சியாக செய்திகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்த போதிலும் வரக்கூடிய தகவல்களை உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் ஏற்கனவே கூறியபடி இதற்கு முன்னே காணொலியின் பின்னர் வாட்ஸ்அப் சேனலில் அந்த வீடியோக்களை பதிவீடு செய்ய முடியவில்லை. இந்த வீடியோ பதிவின் பின்னர் அனைத்து அதிக அளவிலான வீடியோ ஃபுட்டேஜஸ், இஸ்ரேலுக்குள் ஏற்பட்ட சேதம் தொடர்பான வீடியோக்களை உங்களுக்கு பதிவேற்றுகின்றோம். நீங்கள் இந்த வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மிக துல்லியமாக திட்டமிட்டு மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் ஏற்கனவே ஈரான் குறிப்பிட்டிருந்தார்கள். இஸ்மாயில் கனியே, ஹசன் நஸ்ரல்லா, அப்பாஸ் அனைத்து மூன்று முக்கிய தலைவர்களின் படுகொலைக்காக இந்த பழிவாங்கும் தாக்குதல் வருகின்றது எனவும், இதற்கு பின்னர் ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை மேற்கொண்டால் அதன் பின்னர் நடத்தப்படும் தாக்குதல் இதைவிட பல மடங்கு அதிகமானதாக இருக்கும் என்பதையும் ஈரான் உடனடியாக இந்த தாக்குதல் முடிவடைந்த பின்னரே அறிவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய அரபு தோழர்களுக்காக, அரபு சகோதரர்களுக்காக யார் வராவிட்டாலும் நாங்கள் வருகின்றோம் என்பதுதான் ஐஆர்ஜிசியினுடைய வாசகமாக இன்று அவர்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் காசாவில் கொன்றொழித்தார்கள், லெபனானில் கொன்றொழித்துக் கொண்டிருக்கின்றார்கள், சிரியாவில் ஈராக்கில் எல்லாம் தாக்குதல் நடத்தி கொல்லும் பொழுது அனைத்து அரபுலக நாடுகளும் அமைதியாக இருந்தாலும் நாங்கள் வருகின்றோம் என்பதுதான் ஈரானுடைய மிக முக்கியமான வாசகமாக இருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஈரான் ஏறக்குறைய நானூறு ஏவுகணைகளை மொத்தமாக ஏவி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளை தற்பொழுது ஈரானிய இராணுவத்தை மேற்கோள் காட்டி உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். முதலாவது தாக்குதலில் ஜோர்டான் வழியாக பறந்து ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் விழுந்து வெடித்திருக்கின்றன. அதில் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும், இரண்டாவது கட்ட தாக்குதலையும் ஈரான் நடத்தி இருக்கின்றார்கள். அதில் ஏறக்குறைய இருநூற்றி அறுபது ஏவுகணைகள், அதாவது இரண்டு கட்ட தாக்குதல்களிலும் நானூறு ஏவுகணைகள் ஏறக்குறைய ஈரானினால் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கடந்த முறை ட்ரூ பிராமிஸ் ஒன்னில் ஈரான் செய்த ஏவுகணைகளைப் போல அல்லாது இந்த தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ஈரான் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதைவிட மிக முக்கியமான விடயம், முதல் தடவையாக ஈரான் தங்களிடம் இருக்கக்கூடிய பட்டா என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான கெப்பசோனிக் ஏவுகணைகளையும் இங்கு பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த கெப்பசோனிக் ஏவுகணை வீழ்ந்து வெடித்திருக்கக்கூடிய பகுதிகள் மிகப்பெரிய அளவில் வெடித்து தீப்பற்றி எரியக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. அதை வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிடலாம். நிச்சயமாக இந்த காட்சிகளை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஆனால் இஸ்ரேலும் அமெரிக்க ஊடகங்களும் தாங்கள் இந்த தாக்குதலை முறியடித்து விட்டதைப் போலவும், மத்திய கிழக்கில் மிகப்பெரிய விமான தாக்குதலை செய்வது போலவும் இந்த தாக்குதலில் சேதம் இல்லை என்பதைப் போல பாசாங்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அங்கு வெளியாக இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் மிக தெளிவாக அங்கு இருக்கக்கூடிய செய்திகளை காட்டுகின்றன. நானூறுக்கு மேற்பட்ட ஏவுகணைகளை தாக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஈரான் விமானங்கள் குறிப்பாக ஜோர்டான் தன்னுடைய வான்வெளியை மூடியிருக்கின்றார்கள், ஈராக் தங்களுடைய வான்வெளியை மூடியிருக்கின்றார்கள், ஜோர்டான் தங்களுடைய வான்வெளியை மூடியிருக்கின்றார்கள். ஈரானின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தை மேற்கோள் காட்டி ஈரான் அரசு ஊடகம் பயணிகள் விமானங்கள் மாற்று வழிகளுக்கு திருப்பி விடப்பட்டிருப்பதான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். லெபனானினுடைய வான் பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய தாக்குதல் காரணமாக குறிப்பாக டெல் அவிவ் அருகே இருக்கக்கூடிய டெஃப் நோஃப் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய பிரதான விமான படைத்தளம் பாரியளவு சேதத்துக்குள்ளான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் அதிகளவாக மத்திய கிழக்கில் தாக்குதல் நடத்த பயன்படுத்தப்படும் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் அதிகளவில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தளமாக இந்த டெஃப் நோஃப் தளம் விளங்குகின்றது. மூன்று விமான தளங்கள் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது. இதில் டெல் அவிவ் அருகே இருக்கக்கூடிய டெஃப் நோஃப் தளம் பாரியளவு சேதத்துக்குள்ளாகி இருப்பதாகவும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு மூன்று எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் எரிந்து பற்றி எரிந்திருக்கின்றன என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றன. இதை முழுமையாக உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் பல சுயாதீன ஊடகங்கள் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள், ரேடார் தளங்கள், படுகொலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பல எதிரியினுடைய முகாம்கள் பற்றி எரிந்திருக்கின்றது என ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய ட்ரூ பிராமிஸ் நடவடிக்கை தொடர்பான செய்திகளில் அவர்கள் மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதைவிட டெல் அவிவில் பல இலக்குகள் ஈரானிய தாக்குதலில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இந்த ட்ரேடர் தளங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அயன்டோம்கள் ஏறக்குறைய இந்த தாக்குதல் காரணமாக செயலிழந்திருக்கின்றன என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றன. நானூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், அதிகளவான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தும் போது அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலுக்கு உலக நாடுகள் அனைத்தும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்தில் நாற்பத்தி இரண்டாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பிஞ்சு குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள், மருத்துவமனைகள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. லெபனானில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி லெபனானியர்களை கொலை செய்திருக்கின்றார்கள். அதன் போதெல்லாம் கண்டனம் தெரிவிக்காத அமெரிக்காவும் கூட்டாளிகளும் பாலஸ்தீனத்தில் இடம்பெயர்ந்து போவதற்கு இடம் இல்லாமல் நிற்கதியாக அகதி முகாம்களில் உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி தங்கியிருந்த மக்கள் மீது, பல ஐக்கிய நாடுகள் சபையின் பாடசாலைகள் மீது தாக்குதல் நடத்தி கொன்றொழித்த போது கண்டனம் தெரிவிக்காத அமெரிக்கா, கண்டனம் தெரிவிப்பதற்கு கூட்டாளிகளை அழைக்காத அமெரிக்கா ஈரானினுடைய தாக்குதலுக்கு அனைத்து நாடுகளும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஜோ பைடன் ஒரு அவசரமான அழைப்பு. ஜோ பைடனும் கமலா ஹாரிஸும் இந்த கட்டுப்பாட்டறையிலிருந்து ஈரானின் தாக்குதல் தொடர்பில் இதிலிருந்து எவ்வாறு இஸ்ரேலை பாதுகாப்பது என்பது தொடர்பாக நீண்ட நேரமாக அங்கு கட்டுப்பாட்டறையில் இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை தற்போது வாஷிங்டன் வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதன் பின்னர் ஜோ பைடன் இந்த தாக்குதல் பிராந்தியத்தை ஒரு அபாய நிலைக்கு அல்லது ஒரு விரிவாக்கத்துக்கு கொண்டு செல்லும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்.
காசாவில் ஆரம்பித்த யுத்தத்தை லெபனானிலும் சிரியாவிலும் ஈராக்கிலும் ஈரான் வரை இஸ்ரேல் தாக்குகின்ற பொழுது பிராந்திய யுத்தம் வரும் என்பதை புரிந்து கொள்ளாத ஜோ பைடன் ஈரானின் தாக்குதல் காரணமாக இது பிராந்திய மோதலாக மாறிவிடும், அனைத்து நாடுகளும் வாருங்கள் கண்டனம் செய்வோம் என்று ஈரானுக்கு எதிரான ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார். அதேபோல இஸ்ரேலினுடைய இராணுவம் இன்று மத்திய கிழக்கில் மிகப்பெரிய விமான தாக்குதலை நாங்கள் நடத்தப் போகின்றோம் என்ற செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் ஈரானுக்குள் மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்பதை ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரான் நிச்சயமாக இதுவரை தெரிவித்தது போல தாக்குதல்களை நடத்தாவிட்டாலும் கூட இம்முறை ஈரான் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல் ஈரானுடைய ஏவுகணைகளினுடைய வலுவை ஏவுகணைகள் மூலம் ஒரு செய்தியை இஸ்ரேலுக்கு தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். டெல் அவிவாக இருக்கலாம், ஜெருசலேமாக இருக்கலாம், இஸ்ரேல் முழுவதும் நேற்றைய தினம் நெதன்யாகு குறிப்பிட்டார், ஈரானில் எந்த இடத்தையும் எங்களால் தொட முடியும், எங்களின் ஆயுதங்கள் ஈரான் முழுவதும் செல்லக்கூடியது, உலகத்தில் எங்கள் ஆயுதங்கள் செல்ல முடியாத இடங்கள் இல்லை என்று சொல்லியிருந்தார். ஆனால் ஈரான் செய்து காட்டியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் முழுவதும் டெல் அவிவ் முதல் ஜெருசலேம் வரை அனைத்து இடங்களிலும் ஏவுகணைகள் பாய்ந்திருக்கின்றது. மிகப்பெரிய சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்குலக ஊடகங்களும் இதை மூடி மறைத்தாலும் சுயாதீன ஊடகங்கள் இந்த செய்திகளை தெளிவாக விடுத்திருக்கின்றார்கள். அதே போல கோலான் கைட்ஸ் பகுதிகளிலும் சிரியா வழியாக இரண்டாம் கட்ட தாக்குதலின் போது மிகப்பெரிய அளவில் இராணுவ முகாம்கள், இராணுவ கவசப்படை நிலையம், உளவு பிரிவின் உடைய தலைமையகம், மொசாட்டினுடைய மையம், இராணுவ காவலரன்கள், இஸ்ரேலினுடைய ஏவுகணை தளம் என்பன மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஜோர்டான் வழியாக ஒரு தாக்குதலையும் சிரியான் வழியாக தாக்குதலையும் இரண்டு கட்ட தாக்குதலையும் வெற்றிகரமாக நடத்தியிருக்கக்கூடிய ஈரான் இஸ்ரேலின் பதிலடியை பொறுத்து மூன்றாம் கட்டமும் நிச்சயமாக இடம்பெறும் என்ற செய்தியை கூறியிருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை மத்திய கிழக்கு முழுவதும் ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் காசாவிலும் ஏமனிலும் லெபனானிலும் பாலஸ்தீனத்திலும் மக்கள் ஈரானிய தாக்குதலை மிகப்பெரிய அளவில் கொண்டாடி இருக்கின்றார்கள். அதிலும் காசாவில் அனைத்தையும் இழைந்து இடிபாட்டு குவியல்களுக்கு மத்தியில் சிறிய குடிசைகளை அமைத்து இருக்கக்கூடிய மக்கள் கூட தங்களுடைய துன்பத்தை மறந்து ஈரானிய ஏவுகணைகள் காசாவுக்கு மேலாக பாலஸ்தீனத்துக்கு மேலாக செல்லும் போது ஆர்ப்பரித்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த காட்சிகள் உண்மையிலே பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய உணர்வுகள் வித்தியாசமானவை. எனில் எவ்வளவு இழப்பின் பின்னரும் அந்த மக்கள் ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்குவதற்காக தங்களுக்கு மேலாக செல்கின்றன என்பதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி தீர்த்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த காட்சிகளையும் பார்க்கலாம். தற்போது இவைதான் மிக முக்கியமான விடயங்களாக இருக்கின்றன. ஈரானும் தற்பொழுது போருக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். இதுவரை காசாவில் லெபனானில், சிரியாவில், ஏமனில் நடைபெற்ற யுத்தம் தற்போது ஈரான் இஸ்ரேலுக்குள்ளும் மாறியிருக்கின்றது. ஈரானிய தாக்குதலுக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் எவ்வாறு பதிலடியை கொடுக்கப் போகின்றார்கள் என்பது ஒருபுறம் இருக்க, ஈரானுக்கு ஆதரவாக ஏற்கனவே ஹசன் நஸ்ரல்லாவினுடைய இறுதி உரையை பார்க்கின்ற பொழுது, எங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் எங்களுக்காகவும் பாலஸ்தீனத்திற்காகவும் Syria, Iraq, Lebanon, Gaza, Iran அனைத்தும் ஒன்றிணையும், அப்போது எதிரி அதை சமாளிக்க முடியாத நிலை ஏற்படும் என்பதுதான் அவருடைய இறுதி உரையின் இறுதி வரிகளாக இருந்தன. அந்த வரிகள் இனி நடைமுறைக்கு வரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றதா? ஒட்டுமொத்த சியோனிசத்தை காப்பாற்றுவதற்காக அமெரிக்காவும் மேற்குலகமும் என்ன விடயங்களை செய்ய போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அடுத்து வரும் காணொளிகளில் அந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடுவோம். தற்போது ஈரானிய தாக்குதல்கள் இரண்டு கட்ட தாக்குதல்களும் நிறைவடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் அடுத்த கட்ட தாக்குதல் எவ்வாறு இருக்கப் போகின்றது, அதற்கு ஈரானின் பதிலடி எப்படி இருக்கப் போகின்றது என்பதை தொடர்ச்சியாக பேசலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.